இந்த ஃபங்க்ஷன் அவருக்கு இந்த நிகழ்ச்சி.
ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்காக ஒரு கிஃப்டாக நமக்காக பெர்ஃபார்ம் பண்ண கிட்ஸுக்காக மாஸ்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரிக்வெஸ்டாக வச்சிருக்கேன். இந்த நேரத்துல இதை ப்ரொடியூஸ் பண்ண நம்மளுடைய நம்ம ட்ரைப் அண்ட் அருண் ஈவெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய நன்றி.
மூவ் ஆகுதுல்ல?
Thank you so much.
Master, photo மட்டும் எடுத்துடலாம் மாஸ்டர். ரெடி ரெடி.
Can we also have Naveen அவர்கள், DJ now?
தம்பிங்களா, பசங்களா, கொஞ்சம் பின்னாடி. தம்பி தம்பி பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
Can we please have you on stage?
ஆ, ஓகே, ரெடி மாஸ்டர்.
So நீங்க பார்த்திருக்கக்கூடிய அந்த மூமெண்ட் எல்லாருக்குமே தெரியும். முக்காலா முக்காபுலா அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய மோஸ்ட் ஃபேவரட் மூவ் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த QR scan பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்காக
மொபைலை ரொட்டேட் பண்ணுங்க சார். மொபைலை லெஃப்ட் ரைட் காட்டுங்க.
மாஸ்டர் எங்க மாஸ்டர்?
காணொலியில வந்துட்டு இருக்கு. Can you please have the video?
Master.
Cover பண்ண முடியும். So please take this as a humble request. Sir, முன்னாடி இருக்கவங்க எங்களுக்காக ப்ளீஸ், பின்னாடியும் நமக்காக நிறைய டான்ஸ்னுடைய choreographer, can we also have you on stage please?
பாப்பா, ஃப்ரண்ட்ல கொஞ்சம் முட்டி போட்டுருங்க. ஃப்ரண்ட்ல முட்டி போட்டுருங்க அப்படிங்க. ஆ, okay.
So photos எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம கிட்ஸ் நம்மளுடைய மாஸ்டருக்காக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ஒரு கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. இந்த பிரபுதேவாஸ் வைப் லைவ் இன் டான்ஸ் இன்னொரு ஸ்பெஷல் எலிமெண்ட், ஒரு டிஷர்ட் அன்வீல் பண்ண போறோம். இந்த T-shirt is not just going to be a T-shirt, but AR enable T-shirt ஆக இருக்க போது மாஸ்டருடைய ஒரு சிக்னேச்சர் மூவ் வந்து இன்பில்ட்டா அந்த டிஷர்ட்ல இருக்கு அப்படிங்கறத நீங்க இப்ப பார்க்க போறீங்க.
ஏ கிளாடு, உட்காரு. பின்னாடி வீடியோ எடுக்கட்டும். மா, கிம்பிள் இறக்குமா, பின்னாடி வீடியோ எடுக்கட்டும்.
ஸோ மாஸ்டரே நமக்காக அன்வீல் பண்ண போறாரு. Can you please have the T-shirt? We would like to have Miss Deepika on stage. DJ Deepika, நீங்களும் எங்க கூட மேடையில இணையணும். Thank you so much. So DJ Deepika அவர்கள் நம்மளுடைய Feb 22nd event உடைய official DJ. அவங்களும் பிரபுதேவா மாஸ்டரும் இணைஞ்சு.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல, என்ன பேசணும் எனக்கு தெரியல. வந்திருக்கிற வானத்தை போல பெரிய அண்ணன் சின்ன இருக்கிற மாதிரி டான்ஸர் ஒரு பெரிய அண்ணன், கணேஷ் சார் எனக்கு ஒரு சின்ன அண்ணன் மாதிரி.
புனிதா விஜய் சிஸ்டர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே, இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றின்னா அருண் ஈவெண்ட்ஸ் தான். அருண், ஏன்னா இப்படி ஒரு, ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு. அது மாதிரி அருண் ஈவெண்ட்ஸ்க்கு என்னோட இவங்க ரெண்டு பேர். இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் ஒழுங்காக ஆடணும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். சார் கூட கேட்டிருந்தாரு, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ரிஹர்சல் சார்? சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். இது ஒரே வாட்டி 10 நிமிஷம் 8 நிமிஷம் ஆடணும். அப்புறம் அதே எனர்ஜி நம்ம நீங்கள் எப்படி டெஃபினட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது தெரியல, நான் இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸ்டெமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிச்சிட்டேன். அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு 200% கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் அதான் அது ட்ரை my best உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு. I try. உங்களோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக நடக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். Thank you.
Prabhu master, நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினைச்சேன் கான்சர்ட் பத்தி. பட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வரும்போது மேடைக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, அப்போ நாங்க எப்படி பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு. உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார். ஆச்சரியமாக இருக்கு. ரொம்ப ஹேண்ட்ஸமாக சார்மிங்காக இருக்கீங்க. அதுக்கு வந்து நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைச்சேன்.
இல்லை, அதான் அப்படியே இருக்கேன், அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் ஒருத்தர் வெள்ளை முடியோட ஒருத்தர் வந்தாரு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் அவர் அடிச்சாரு. இவர் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் அப்போ
சார், ஆனா வந்து you age like a fine wine தான் சார் சொல்லணும். கண்டிப்பாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. பட் கண்டிப்பாக இந்த கான்செர்ட் பத்தியும் பேசி ஆகணும். இது வரைக்கும் நம்ம மியூசிக் கான்சர்ட் அப்படின்னா 3 மணி நேரம் நடக்குது அப்படின்னா அங்க எப்படி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சென்ஸ் இருக்கு. பட் ஆனா ஒரு டான்ஸ் கான்சர்ட்டுங்கும் போது 3.5 hours dance ஆட முடியுமா அப்படின்னு அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. அதுக்கு பின்னாடி எவ்வளவு எனர்ஜி இருக்க போகுது, எவ்வளவு சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இதை நம்ம எப்படி பண்ண போறோம் சார்?
இல்லை, சேலஞ்ச் டெஃபினட்டாக இருக்கு. பெரிய அது அது சேலஞ்ச் இருக்கு. ஏன்னா அது அந்த பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரிஹர்சல் அது என்ன நம்ம அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ எவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க சைட்லேருந்து வேற இருக்கும், பட் எங்க சைட்லேருந்து வேற மாதிரி. It's a big challenge இருக்கு. நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நிறைய அந்த இது கொடுக்கணும். பட் அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஆடும்போது இது ரொம்ப டீட்டெயிலாக போத்தேன் சின்னதாக உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்த உடனே இப்போ இன்னும் இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள்.
ஒரு 10 நிமிஷம் ஆடுறோம், ஃபர்ஸ்ட் மினிட்ல ஃபுல் எனர்ஜியோட ஆடுவோம். அப்புறம் ரெண்டாவது மினிட்ல மூச்சு வாங்கும். தேர்ட் மினிட்ல அதுக்கு அந்த செகண்ட்லயே ரொம்ப அந்த இது ஆகும். பட் அது ஆகக்கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் மினிட்ல இப்படி இருந்தா second, third, fourth, 10th மினிட்ல இப்படி இருக்கணும். அதுக்காக இதுதான் நான் பண்ணிட்டு இருப்பேன் எப்பவுமே ஸ்டாமினா. அதுக்கப்புறம் சின்ன வயசுல ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவேன் ஸ்டேஜ்ல பண்ணும்போது. பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்றேன். ஆடும்போது அந்த எங்க ஆடணும், எங்க இது போகணும், எங்க ஜன அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது உங்க கையில தான் இருக்கு. அதுக்கப்புறம் உங்களோட இதுதான். கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்றேன். அதே மாதிரி ஃபுல்லா 3 ஹவர் இல்லை, பட் அதுல மோஸ்ட் ஆஃப் the portion நான் இருப்பேன். மற்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பட் என் ஷோ தான் என்னோட பேர்ல வருது. பட் உங்களை திருப்தி படுற மாதிரி என்ன பண்ணுமோ நான் பண்றேன், ட்ரை பண்றேன்.
கண்டிப்பா சார். ஆல்சோ நம்மளுடைய கிங் ஆஃப் டான்ஸ் பிரபுதேவா மாஸ்டருடைய கான்சர்ட் முதல் முறையாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கான்சர்ட் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு சில அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? பயங்கர கியூரியாசிட்டியோட வந்திருக்காங்க நிறைய பேர்.
நான் ஆடுறேன். இதுக்கு மேல
As simple as that, sir. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. Thank you so much. So நீங்க சொல்லுவீங்க கான்சர்ட் பத்தி நிறைய விஷயங்கள். இந்த கான்சர்ட்க்கு மக்கள் வரணும் அப்படின்னா டிக்கெட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நீங்க இருக்கக்கூடிய இந்த நேரத்துல டிக்கெட்டை லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். So to launch the ticket, I would like to welcome the ஷோனுடைய director ஹரிகுமார் அவர்கள். அருண் சார் ஆப்வியஸாக மேடையில இருக்காரு. ஸோ நீங்க கண்டிப்பாக இருக்கணும். VMR Ramesh அவர்கள் அருண் இவெண்ட்ஸ்ல இருந்து, கிரௌட் என்டர்டைன்மெண்ட்ல இருந்து DRK Kiran அவர்கள், எங்களுடைய official ticketing partner IBA, and ஆப்வியஸாக இன்னைக்கான ஸ்பெஷல் கெஸ்டாக இணைஞ்சிருக்கக்கூடிய டாக்டர் ஐஸ்வரி கே கணேசன் அவர்கள் அண்ட் நம்முடைய மரியாதைக்குரிய கலைப்புலி எஸ் தானு அவர்கள். எல்லாருமே மேடைக்கு கண்டிப்பாக. Can you please have you on stage? JDH Production இருந்து ஜான்சன் அவர்கள் எங்களுடைய ப்ரொடக்ஷன் பார்ட்னர். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் இணைஞ்சு இந்த டிக்கெட்டை அன்வீல் பண்ணணும். We also கண்டிப்பாக நீங்களும் எங்க கூட மேடையில இணையணும் மேம். Another special dignitary for the day, so Punitha ma'am.